தளபதி நமது பாசமிகு சட்டமன்ற உறுப்பினர் டிஜேஎஸ் அவர்களை வருக வருக என விழாவிற்கு வரவேற்கிறோம். வாழ்வுக்கு வழிகாட்டும் வாழ்வியல் புத்தகமே, உம்மை வாழ்த்துவோம் நித்தமுமே.
Thank you sir. கை தட்டலாமே.
நம்முடைய ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கத்தினை பதிவு செய்கின்றேன். இந்த புத்தகத்தை நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய சகோதரர்கள் கேடிவி ஆயில் கம்பெனியினுடைய நிறுவனர்கள் நாராயணன், கண்ணன் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியினை இங்கே பதிவு செய்கின்றேன். அந்த நிறுவனத்தில் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய யுவராஜ் அவர்கள், மகேந்திரன் அவர்கள், அவர்கள் மதன்குமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்க்கை என் தம்பி யுவராஜ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டு வருஷம் இந்த பள்ளியில படிச்சிருக்கிறார். உங்க மாணவர், பள்ளியினுடைய முன்னாள் மாணவர். அப்படி பார்த்தா நாங்க எல்லாருமே முன்னாள் மாணவர்கள் தான். அவர் தவிர இங்கே நான் இவர், அவர், அவர், இவர், அவர் கிடையாது. அவர் என்னுடைய ஆசிரியர். லோகநாதன் அவர்கள் என்னுடைய ஆசிரியர். ஆக நீங்களும் வருங்காலத்தில் இந்த பள்ளிக்கு நல்ல உயரத்தில் சென்று இந்த பள்ளியை திரும்பி பார்த்து எப்படி நம்ம யுவராஜ் படித்த பள்ளிக்கு செய்கின்றாரோ அதே போல நீங்களும் செய்ய வேண்டும். இந்த நிகழ்வில கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் கவுன்சிலர் சதீஷ் அவர்கள், முத்து அவர்கள், ஒப்பந்தக்காரர் அவர்கள், என்னுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய லோகநாதன் அவர்கள், எங்களது ஒன்றிய கழக செயலாளர் மணி மணிபாலன் அவர்கள், பத்திரிகை நண்பர்கள் அத்துணை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய ஒன்றியம் முழுவதிலும் கும்மிடிப்பூண்டி தாலுகா, கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் முழுமையிலும் அத்துணை பள்ளிகளிலும் கேடிவி நிறுவனத்தார் இந்த கையேடு புத்தகங்களை வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிறைய பேரிடம் பணம் இருக்கலாம், இருந்தாலும் செய்யக்கூடிய எண்ணம் இருக்க வேண்டும். அந்த செய்யக்கூடிய எண்ணம் இருந்தால் மட்டுமே இது போன்ற பணிகளை செய்யலாம். கோயிலுக்கு போய் நம்ம செய்யறது கடவுள் வந்து செய்யலைன்னா என்ன செய்யலன்னு கேட்க போறாரா? இல்லை. கல்வி நிறுவனங்களிலே செய்வது இந்த சமுதாயத்தை மேலே தூக்கி செல்வது, கல்வி நிறுவனங்களுக்கு அது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு செய்வது சமுதாயத்தை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லக்கூடிய பணி. ஆக இந்த நிகழ்வு சின்ன நிகழ்வாக இருந்தாலும் தலைமை ஆசிரியர் அழைத்த உடனே நிச்சயமாக நான் வந்து மாணவ மாணவியர்களுக்கு அந்த புத்தகங்களை வழங்கி அவர்களோடு என்னுடைய கருத்துக்களை பகிர்வேன் என்பதை நான் அவரிடம் எடுத்துச் சொன்னேன். ஆக இன்றைக்கு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவியர்கள் இங்கே இருக்கின்றீர்கள். நீங்கள் எல்லாம் இந்த கல்வி நிறைவாக பெற வேண்டும், நிறைவாக பெற்று உயர்கல்விக்கு செல்ல வேண்டும். உயர்கல்விக்கு செல்வது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வியோடு முடிச்சிருவாங்க. உயர்கல்விக்கு போறதுக்கு தயக்கங்கள் இருக்கும், பெண்களுக்கு தயக்கம் இருக்கும், மாணவியர்களுக்கு மாணவர்களுக்கு குடும்பத்திலே பொருளாதார பிரச்சனை இருக்கும், இதற்கு மேல் படிக்கக்கூடாது என்று. ஆகையினால்தான் நம்முடைய முதல்வர் இன்றைக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தை கொண்டு வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். இரண்டாண்டு காலமாக புதுமை பெண் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. என்னையெல்லாம் நிறைய இது மாதிரி பள்ளி நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது மாணவர்கள் எல்லாம் வந்து கேட்டாங்க. என்னை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கேட்கும் பொழுது எங்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது, நாங்களும் அரசு பள்ளி மாணவர்கள் தானே, மாணவியர்களுக்கு மட்டுமே கொடுக்கின்றார்களே என்று சொன்னார்கள். நாங்கள் எல்லாம் இந்த மாணவர்களுடைய கோரிக்கையை சட்டமன்றத்தில் பேசி முதலமைச்சரிடம் கடிதமாக கொடுத்து அதை கொண்டு வந்து நேற்றைய தினம் நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்து மாணவர்களுக்கும் உயர்கல்வி படிப்பதற்கு ஆயிரம் ரூபாய் வழங்கி இருக்கின்றார்கள். நேற்று அந்த திட்டத்தை நான் துவங்கி வைத்தேன். சரி, ஏதோ திட்டம் தான் துவங்கி இருக்கும், பணம் வந்து சேர்ந்திருக்குமா என்று கூட நான் நினைத்தேன். ஆனால் அந்த திட்டம் முழுமையாக நிறைவு செய்யப்பட்டு நேற்றைய முன்தினமே அவர்களுடைய வங்கி கணக்கிலே பணம் வந்து சேர்ந்திருக்கிறது என்பது தமிழ்நாடு முதலமைச்சருடைய அந்த சிறப்பு, அந்த எண்ணம். இந்த மாணவர்களுக்கு ஏதோ திட்டம் அறிவித்து விட்டு அந்த பலன் அவர்களை சென்றடையாமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக நேற்றைய முன்தினமே அவர் அவர்களுக்கு அந்த வங்கி கணக்கு ஆரம்பிக்கப்பட்டு அந்த வங்கி கணக்கிலே ஆயிரம் ரூபாய் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. திரு கண்ணன் சார் அவர்களுக்கும் என்னுடைய கோரிக்கையாக ஒரு வகுப்பறை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை இங்கே வைக்கின்றேன் என்பதை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல ஐடெக் நிறுவனத்திலே பேசி இந்த ஆண்டு அவர்கள் நமக்கு ஆர்ஓ பிளான்ட் போட்டுக் கொடுப்பதற்கு தயாராகி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு பள்ளி மேலாண்மை குழுவில் இருந்து உறுப்பினர்கள் வந்திருந்தால் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றாக படியுங்கள். படிப்பு ஒன்றுதான் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை உயர்த்தி உயரத்திற்கு கொண்டு செல்லும். நன்றாக படியுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொன்னது கரெக்டு தான்ப்பா, சொன்னது கரெக்டு தான்.